தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற ஐக்கியத்திலிருந்து உங்களில் ஒருவனாக தேவ ஊழியர்களை ஒற்றுமைப்படுத்த, ஐக்கியப்படுத்த, இயேசுவின் புதிய ஏற்பாட்டு கொள்கைக்கு கொண்டு வர இந்த அடியேன் சிறு சிறு வீடியோக்களாக தமிழக ஊழியர்களுக்கு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்திலே உள்ள ஒரு சிறு தியானம் என்னவென்றால், யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்திலே பதினாலாம் வசனத்திலே, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள் என்ற வசனம் வெளிச்சந்தான். இயேசுவின் வார்த்தைகளை உண்மையாக க கடைபிடிக்கிறவன் தான் இயேசுவின் சீசன், இயேசுவின் சீடன். அவனை சிநேகிதரன் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, பதினஞ்சாம் வசனத்திலே யோவான் பதினஞ்சு பதினஞ்சில், இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறத அறிய மாட்டான், நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் சொல்லிட்டேன்னு சொல்கிறார். அறிவித்தேன் எல்லாவற்றையும். அந்த வசனத்தை குறிச்சிக்குங்க. புதிய வெளிப்பாடெல்லாம் இன்றைக்கி சொல்லிட்டு திரியிற நாய்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். சுண்ணத்துக்காரனுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். பிலிப்பியர் மூணு ரெண்டில் உள்ளது தான் சொல்கிறேன். சுண்ணத்துக்காரனா பழைய ஏற்பாட்டுக்காரன், பழைய ஏற்பாட்டுக்காரன் இன்றைக்கி புதிய ஏற்பாட்டு பேரால், இயேசுவின் பேரால் ஊழியம் செய்கிறான். ஆனால் அவன் பழைய ஏற்பாட்டுக்காரன், நியாயப்பிரமாண போதகர், இஸ்ரவேலின் போதகர், கிறிஸ்தவ போதகர் இல்லை. போத சிலரை போதகராக நியமித்தார்னு இருக்குல்ல, அந்த போதகர் அவன் இல்லை, நியாயப்பிரமாண போதகர் அவர். இந்த வேற்றுமைகளை தயவு செய்து நீங்கள் புரியாவிட்டால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும், மோசே கற்பிக்கிறதுன்னு சொல்லலை. மோசே நியாயப்பிரமாணத்தை கற்பிச்சிருக்கிறான் இஸ்ரேல் மக்களுக்கு, யூதர்களுக்கு க கற்பிச்சிருக்கான். நீ யூதனா, நீ இஸ்ரவேலனா? நீ ஏ நம்மெல்லாம் புறஜாதிப்பா. இன்றைக்கி மாம்சத்தின்படி இஸ்ரேல் நாடு இருக்காங்கள, யூதர்கள் இருக்காங்கள, அவங்கள தவிர மற்ற எல்லா அமெரிக்கர்கள் முதற்கொண்டு இங்கிலாந்து இங்கிலாந்து முதற்கொண்டு புறஜாதி தான். யூதன் அல்லாதவனை யாரையுமே அவன் ஏற்றுக்கிறது இல்லை. இஸ்ரேல் மதவெறி உள்ளவன், ஜாதி வெறி உள்ளவன்.
இயேசு கிறிஸ்துடைய உபதேசம் இல்லாதவன், புரிஞ்சுக்க. ஆகவே இயேசு கற்பிக்கிற யாவையும், மோசே கற்பிக்கிற பழைய ஏற்பாடு கற்பிக்கிற இல்லை. பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணத்தை சொல்கிறதெல்லாம் கடைப்பிடிச்சி அதை கேட்குறவன் தான் யூதன், இஸ்ரவேலில் அவன் தான் ஒரிஜினல் பழைய ஏற்பாட்டுக்காரன். நீ ஒன்றுக்கு கூட்டு இல்லாமல் இங்கேயும் அங்கேயும் போட்டு குழப்பிக்கிட்டு ரெண்டையும் போட்டு மிஸ் பண்ணி வித்தியாசம் தெரியாமல் இருக்கிறதுனால நீ ரெண்டும் கெட்டான் தான். கிறிஸ்தவன் ஒரிஜினல் கிறிஸ்தவனும் இல்லை, பழைய ஏற்பாடை பேசுகிற. ஏன் பழைய ஏற்பாடு பேசி தொலைஞ்சின்னா இயேசுவையும் ஏன்டா சொல்கிற? இயேசுவுக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் என்ன இருக்குது? புது உடன்படிக்கைன்னு ஏன் சொல்கிறாரு? பழைய ஏற்பாடு மிருகங்களுடைய ரத்தம், பழைய ஏற்பாடு வந்து மிருகங்களுடைய ரத்தம் பழைய உடன்படிக்கை. புது உடன்படிக்கை இயேசுவின் சொந்த ரத்தம். இந்த ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரியாதவன் நீ என்னடா நீ போதகர் கிறிஸ்தவன்னு வெக்கம் இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்க. இயேசு கற்பிக்கிற யாவையும், மலை பிரசங்கம் மத்தேயு அஞ்சாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், இந்த மூணு அதிகாரத்தை நீ முழுசாக படித்தாலே இயேசுவின் உபதேசம் என்ன, பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டது என்ன, நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொன்னாரே இவர் சொன்னது என்ன, அந்த ஜெபம் செய்யாதீங்க நான் உங்களுக்கு ஜெபம் பண்ண வேண்டிய விதமாக வந்து கற்றுத்தர்றேன் இவர் ஜெபம். நல்லா பாருங்கள். அதனால் இயேசு கற்பித்த அந்த கற்பனைகளை உபதேசங்களை எவன் கடைப்பிடிக்கிறானோ அவன்தான் என் சிநேகிதர்னு சொல்கிறாரு. இந்த சிநேகிதருக்கு எல்லாவற்றையும் சொல்லிட்டேன்னு சொல்கிறார். பழைய ஏற்பாட்டில் எல்லாவற்றையும் சொல்லலை, பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்களுக்கு தேவன் திருவுளம் பற்றினார் தவிர இயேசு நேரடியாக வந்து அவங்களுக்கு சொல்லலை. பழைய ஏற்பாட்டில் இயேசுவே வரல, இல்லை உங்களுக்கு தெரியும். இயேசு என்னைக்கு வந்தாரோ கிமு கிபின்னு உலகத்தை ரெண்டாக பிரிக்கிறாரு, ஊழியங்களை ரெண்டாக பிரிக்கிறாரு, வரலாறை ரெண்டாக பிரித்த மாதிரி உபதேசங்களை பிரிக்கிறாரு. அதான் பூர்வத்தாருக்கு சொல்லப்பட்டது. யூதர்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு சொல்கிறது புதிய கட்டளை, புது உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு. ஏற்பாடுனா சட்டம், புது சட்டம். பழைய ஏற்பாடுனா பழைய சட்டம். அதனால கிறிஸ்துவால் அந்த பழைய சட்டம் நீக்கப்படுது. ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் பதினாலில் இருக்குது பழைய ஏற்பாடு, அது கிறிஸ்துவால் நீக்கப்படுதுன்னே போட்டிருக்கு. எவனுக்காவது அந்த அந்த வசனம் தெரியுமா? அந்த கருத்து தெரியுமா? முத அந்த ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரத்தையே முழுசாக நீ படித்து தியானிச்சின்னா ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை, ரெண்டு ஊழியங்கள் உள்ள வித்தியாசத்தை, மரணத்துக்கு ஏதுவான ஊழியம் செய்த மோசே வித்தியாசத்தை, புதிய உட உடன்படிக்கை ஊழியக்காரராக இருக்கும்படி எங்களை அழைச்சது சொன்னாங்களே அந்த உபதேசத்தை, மோசேயின் ஆகமங்களையும் மகிமையான ஊழியத்தையும் குறைஞ்ச மகிமையும் தண்டனை கொடுக்குற ஊழியத்தையும் ஜீவன் கொடுக்குற ஊழியத்தையும் நீ புரிஞ்சிருப்பியே. இத்தனை வருஷமாக நீ புரியலன்னா அழகு தமிழில் அருமையாக இருக்குது. புது வெளிப்பாடு தரிசனம் சொப்பனமெல்லாம் உனக்கு தேவையில்லைப்பா. எதில் பாருப்பா கண்ணை கண்ணை திறந்துக்கிட்டு இதை விளங்காமல் இருக்கிறீன்னா நீ எப்படிடா விளங்க போகிற? நீ எப்படி மக்களுக்கு நீ சொல்ல போகிற? குருடனுக்கு குருட வழிகாட்டினா இருவரும் குழியில் தானே விழுவாங்க. குழின்னா அக்னி கடல் நரகத்தை குறிக்கும். ஜனங்களை நரகத்துக்கு கொண்டு போகிற நீ ஜாக்கிரதை, எச்சரிப்பு எச்சரிப்பு கொடுக்குறேன். இயேசுவின் உபதேசத்தில் புதிய ஏற்பாட்டு சத்தியத்தில் வா, நான்கு சுவிசேஷம் இருக்குல்ல, அதுக்கு தான். ஒன்றை விட்டால் ஒன்று, ஒன்று விட்டால் ஒன்று, புரியலன்னா ஒன்று, ஒன்று புரியலன்னா ஒன்று, ஒரே சரித்திரம்தான். நாலு பேர் எழுதுறாங்கன்னா உனக்கு புரிகிறதுக்கு தான்ப்பா, விளங்குறதுக்கு தான். இது எல்லாம் எழுதப்பட்டது ஒரே நோக்கம்தான், ஒரே நோக்கம்தான். என்ன நோக்கம்? இயேசுவை தேவகுமாரன்னு விசுவாசிக்கணும், அவ்வளோதான். இதுக்காகத்தான் இத்தனை விளக்கங்கள் உனக்கு தேவையாக இருக்குது. ஆகவே தேவ பிள்ளையே, நான் உங்களை சிநேகிதர் என்கிறேன். ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு, நண்பர்னு சொல்கிறாரு. ஏன்னா எஜமான் செய்கிறத ஊழியக்காரன்னா வேலைக்காரன், அடிமைன்னு அர்த்தம். அவன் அடிய அறிய மாட்டான். நான் உங்க எல்லாத்தையும் சொன்னதுனால ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன், எல்லாவற்றையும். அதனால் என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்க அப்பா செஞ்சிடுறேன்னு இனிமேலே பாட்டு பாடாத. சொல்லிட்டாரு, எல்லாவற்றையும் சொல்லிட்டாரு. இருந்தா போட்டிருக்கு. என்னப்பா நான் செய்யணும் சொல்லுங்கப்பான்னா பிசாசி ஆக முட்டா பையன் தற்கூரியாக இருக்கான். ஏற்கனவே சொன்னதை ஏற்கனவே உபதேசம் பண்ணது இவனுக்கு தெரியல போட்டிருக்கு. இப்போ புதுசாக என்னமோ சொல்ல சொ இயேசு சொல்ல சொல்ல சொல்கிறான். அப்போ தான் அதை கேட்பானா, அதை தான் அவன் சொல்ல போகிறானா, ஏற்கனவே சொன்னது இந்த முட்டா பையனுக்கு தெரியல போட்டிருக்குன்னு சொல்லி வேறொரு இயேசுவா வேறொரு உபதேசத்தில் சொல்ல ஆரம்பிச்சிடுவான். அதனால தான் இவனுக்கு இவன் இந்த பாட்டு பாடுற ஐயாவுக்கு தீர்க்கதரிசிகள்னு சொல்லி சில நாய்களை வச்சுருக்கான். அவன் தான் தீர்க்கதரிசியா. ஹிஹின்னு பல்லை இழிச்சிக்கிட்டு தங்க பல்லு மாறிடுமா, உடையெல்லாம் கலர் கலராக ஆவியானவர் சொல்லுவாராம் அவன் மனைவிக்கு. வெ வெள்ளைக்காரி பொம்பளையை வச்சுக்கிட்டு காலில் விழுந்துக்கிட்டு நாய் மாதிரி பேய் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கான். அவன்தான் இந்த ஐயாவுக்கு தீர்க்கதரிசியான். விளங்குமா? விளங்குவாங்களா? இப்படிப்பட்டவங்களை பின்பற்றினா நல்லா இருப்பீங்களா நீங்கள்? அவன் பின்னாடி வெக்கம் இல்லாமல் கையை தட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறியே, நீ மனுஷனா? நீ நீ ஊழியக்காரனா? நீ எப்படிடா மூத்த போதகரா தலைவர்னு உன்னை எப்படிடா சொல்ல முடியும் மக்கள்? ரொம்ப கண்டிக்கிறேன் உன்னைய, எச்சரிப்பு. இதோட அவன் அவனோட சேராத, தெரிந்து இயேசுவை பின்பற்று, இயேசுவை தீர்க்கதரிசியாக்கு. ஜனங்களுக்குள்ளே மகா பெரிய தீர்க்கதரிசியை தேவன் எழும்ப பண்ணார்னு லூக்கா ஏழு பதினாறில் சொன்னது உங்களுக்கு தெரியல? வாக்கிலும் செய்களையும் வல்லமையான தீர்க்கதரிசியாக இருந்தார்னு இயேசுவின் சீடர்களே லூக்கா இருபத்தி நாலு பத்தொம்போதில் சொன்னது உனக்கு புரியல? செத்தா போயிட்டார் இயேசு. இன்னைக்கு இருக்காருப்பா, இருக்கார், அவரை பின்பற்று. எல்லாவற்றையும் சொல்லிட்டார் அவர். எல்லாவற்றையும் சொன்னதை நீ கடைப்பிடிக்காம சொல்லாமல் மக்களுக்கு இனிமேல என்னப்பா செய்யணும்னா சொல்லுங்கப்பான்னா எப்படிடா இனிமேல சொல்லுவார்? வேறொரு இயேசு தான் சொல்லுவார், வேறொரு ஊழியக்கார பிசாசின் ஊழியக்காரங்களை வச்சு தான் உங்ககிட்ட பேசுவார் தவிர ஒரிஜினல் இயேசுலாம் பேச மாட்டார். புரிஞ்சுக்க. இங்கே கேளுங்க, பதினாறாம் வசனம், யோவான் பதினஞ்சு பதினாறு. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஏன் சொல்கிறாரு? நீங்களா என்னை தெரிஞ்சுக்கிறல, நான் தான் உங்களை தெரிஞ்சு கொண்டேன்னு சொல்கிறார். அப்போ தேவனால் தெரிஞ்சு கொண்ட மக்கள் எப்படி பேசுவாங்க? இவங்களே நான் வர்றேன் நான் வர்றேன் நான் வர்றேன்னு வர்றேன், இவங்க எப்படி இருப்பாங்க? எரேமியா இருபத்தி மூணு இருபத்தி ஒன்றில் நான் அவர்களோட பேசாதிருந்தும் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க, நான் அவங்களை அனுப்பாதிருந்தும் அவர்கள் ஓடினார்கள். நான் அவங்களோட பேசலை, ஆனால் தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்க. அங்கே சொல்கிறாரு. அதுலேயே நீங்கள் இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று அந்த வசனங்களை பார்த்தீங்கன்னா, தங்கள் நாவின் சொல்லையே விரி வழங்கி கர்த்தர் அதை உரைத்தார்னு சொல்கிற தீர்க்கதரிசிகள் நான் விரோதின்னு சொல்கிறாரு. அதுலேயே நீங்கள் இருபத்தஞ்சாம் வசனம் பார்த்தீங்கன்னா, சொப்பனம் கண்டேன் சொப்பனம் கண்டேன்டு என் நாமத்தை சொல்லுகிற பொய் தீர்க்கதரிசனங்கள் சொன்னது கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எவனுக்கு இந்த அறிவு இருக்குது? எவனுக்கு இந்த அறிவு புரிஞ்சுக்கிறதுக்கு சக்தி இருக்கா? அதனால் தீர்க்கதரிசனியும் எடுத்துக்கிட்டால் அது இயேசு தான், அப்போஸ்தலனும் எடுத்துக்கிட்டால் அது இயேசு தான், சுவிசேஷன் எடுத்துக்கிட்டால் அது இயேசு தான், மேப்பரன் எடுத்துக்கிட்டால் அது இயேசு தான், போதகரும் எடுத்துக்கிட்டால் அது இயேசு தான். அஞ்சு அவர் தான். அதனுடைய ஜெராக்ஸி காப்பி தான் சபைகளை பக்தி விருத்தி உருவாக்க எபேசி நாலாம் அதிகாரத்தில் பதிமூணு பன்னெண்டில் பன்னெண்டு பதிமூணில் அந்த ஜெராக்ஸி காப்பியை ஏற்படுத்தி பக்தி விருத்தி உருவாக்க நியமித்தார். ஜெராக்ஸ் வந்து ஒரிஜினல் மாதிரியே இருக்கும், ஒரிஜினலில் உள்ளதுமே ஜெராக்ஸ் இருக்கும். ஒரிஜினல் இயேசு, அப்போ நீ ஜெராக்ஸ் எப்படி இருக்கணும்? இயேசுவை போலவே இருக்கணும்ல. அந்த ஜெராக்ஸில் நீயா எழுதிக்கிற இந்த இப்படி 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 எழுதக்கூடாது. ஒரிஜினல் ஒரிஜினல் ஜெராக்ஸ் எடுத்துட்டா அந்த ஜெராக்ஸை அப்படியே நீ கோர்ட்டில் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாலும் அந்த ஒரிஜினல் கொண்டாங்க கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க நீதிபதி. அப்புறம்தான் அது ஏற்றுக்கொள்ளப்படும். நீ இதில் ஜெராக்ஸிலேயே குறித்து குறித்து நான் சொப்பனம் கண்டேன், நான் தான் இப்படி எழுதினேன், இப்படி நினச்சாருன்னா, அப்படி யோசிச்சாருன்னா, இப்படி எனக்கு வெளிப்பாடு வந்தது, சொப்பனம் வந்ததுன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சால் தூக்கி இது குப்பை தொட்டியில் எரிஞ்சிருவாங்க. நியாயந்தீர்ப்பு நாளில் எரிஞ்சிருவார். இன்றைக்கி திருந்தினீன்னா உனக்கு நல்லது. கடவுள் என் வாயிலிருந்து பேசுகிறாரு, ஆவியானவர் பேசுகிறாரு. எளியவன் நான், ஒரு கழுதை, உன் மதிகேட்டை தடுத்த தடுக்கிற கழுதை நான். நீ என்னை கழுதை நினச்சிட்டு போ. ஏன்னா என்னை யாரும் மதிக்கிறதில்ல, வைக்கிறதில்ல, என்னை மதிக்கவும் வேண்டாம். எல்லாரும் என்னை புகழ்ந்தா எனக்கு ஐயோ, என்னை வஞ்சா பரவாயில்ல. அதனால தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பேசுகிறாரு, வசனப்படி பேசுகிறாரு. என்னை விடுங்க, இவன் யார், இவன் பேக்ரவுண்டு என்ன, இந்த ஆராய்ச்சி உனக்கு தேவையில்லாதது, வேண்டாம். அவர் என்ன சொல்கிறார பாரு. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படியாக, உங்கள் கனி நிலைத்திருக்கும்படியாக படியா படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். இதுதான் உண்மையுள்ள ஊழியர்கள் ஆவிக்குரிய அந்த ஒம்பது கனிகளை கொடுத்து பிதாவை மகிமைப்படுத்தும்படி, இயேசுவின் உண்மையுள் உண்மையுள்ள ஊழியர்களாக இருக்கும்படி இயேசுவே உங்களை ஏற்படுத்தினேன்னு ஆதி அப்போஸ்தலர்ல சொன்னார். உங்களையும் எனக்கு சொல்லலை, அவங்கள ஏற்படுத்தியிருக்காரு. அப்போ அவங்கள நீங்கள் பின்பற்றுவது, நானும் நீங்களும் அவங்கள பின்பற்றுவது தான் முறையே தவிர, அவங்க ஜெராக்ஸு, ஒரிஜினல் இயேசு. அந்த ஜெராக்ஸு காப்பியில் நம்ம எழுதாமல் வைக்காமல், நம்ம சொந்த கருத்து, சோக கருத்து, அதில் தரிசனம் வெளிப்பாடு எழுதாமல் அதையே கடைப்பிடித்தா, அதவே நம்ம சொல்லி சொல்லியிருந்தோம்னா நல்லது. ஏற்ப அவரே சொ நேரடியாக சொல்லிட்டார்ல ஏற்படுத்தினேன்னு. இதுக்கு மேலே என்ன உனக்கு சாட்சி வேணும்? இது நம்புறது இல்லையா நீ? இது வேண்டாமா? அப்புறம் பாருங்கள் பதினேழு, நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்க வேண்டும் என்றே இவைகளை உங்களுக்கு கற்பிக்கிறேன். இன்னைக்குள்ள ஊழியர்கள் ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்காங்களா? தோத்திரம்னா தோத்திரமே போட மாட்டாங்கிறேன். சிபிஎம் பாஸ்டர்கள் பார்த்தீங்கன்னா, ஐயா தோத்திரம் ஐயான்னா பதில் பேச மாட்டான் அவன். பதில் நம்மளை ஊழியக்காரனே கருதவே மாட்டானே. எப்படி எவ்வளவு ஆணவம் திமிரு பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறாருன்னு இருக்கு. அப்பேற்பட்ட இயேசுவே சீசருடைய காலெல்லாம் கழுவுறாரு. போதகரும் ஆண்டவருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவர் கால்களை ஒருவர் கழுவ கழுவார்கள். நான் செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்னு சொல்கிறாரு ராபோஜனத்தில். இன்றைக்கி அந்த ராபோஜனம் என்ற வார்த்தையே எடுத்துட்டானே. திருவிருந்துன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டான், நற்கரணேன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஒரிஜினல் வார்த்தை இருந்தால் தானே ஜனங்க வெளிப்படைஞ்சு பரலோகத்துக்கு போக முடியும், கடைப்பிடிக்க முடியும். பிசாசு எல்லாம் மாற்றிட்டான். திருவிருந்து எங்கடா இருக்குது? திருவிருந்துன்னு எங்கே இருக்குது? புது வந்து நற்கரணேன்னு எங்கே இருக்குது? அதெல்லாம் இன்றைக்குள்ள தலைவர்களால் புகுத்தப்பட்டது தானே. ராபோஜனம் என்ற வார்த்தை அப்போஸ்தலர்கள் எழுதுனது. தமிழில் அரு அருமையாக மொழிபெற்றிருக்காங்க. யோவான் இருபத்தி ஒன்று இருபதில் போட்டிருக்கு, ராபோஜனம் பண்ணுகையில் ஆண்டவரே உம்மை காட்டி கொடுக்குறவன் யாருன்னு சொன்னவன் இருக்கு இல்லையா? அந்த ராபோஜனம் பண்ணுகளை தான் யோவான் பதிமூணாம் அதிகாரத்தில் உம்மை க என்னை உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பான்னு சொல்லும்போது யார் ஆண்டவரேன்னு மார்புல சாய்ந்து கொண்டு யோவான் அப்போஸ்தலன் கேட்டான் இல்லையா? அவன் எழுதுனது தான் இது. இந்த இதுதான் அவன் எழுதுனது தான் இந்த ராபோஜனம். முறையில்லாமல் பண்ணுறது கர்த்தருடைய ராபோஜனம் பண்ணுதல் அல்ல என்று ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தொன்னில் இருக்குது. முறை இல்லாமல் பண்ணால் பண்ணுறது இல்லை. இப்போ பவுலும் ராபோஜனம்னு தான் சொல்கிறான், அப்போஸ்தலனாகிய யோவானும் ராபோஜனம்னு தான் சொல்கிறான். இன்னைக்குள்ளவன் முழுவதும் திருவிருந்துன்னு மாற்றிட்டான்னா இது ஒன்று தெரியாதா நீங்கள் மாற்றிருக்கீங்கன்னு? மீறி இருக்கீங்க, கீழ்ப்படியாமல் இருக்கீங்க. இப்படி தாறுமாறாக இருந்தால் எப்படி அன்பு இருக்கும்? நமக்குள்ளே எப்படி அன்பு இருக்கும்? இன்றைக்குள்ள சபைகள் அன்பாக இருக்காங்களா? ஜனங்க கொ இங்கேருந்து கொண்டு போய் ஆடு திருடி திருடிட்டு போயிடுவாங்கன்னு இங்கே உள்ளவன் அங்கே போ கொண்டு போயிடுவான்னு பயப்படுறான். அதனால அந்த ஊழியக்காரனை கெடுக்கிறான். அவன் அண்டர் கிரவுண்ட்லேயே வந்து இவன் சந்திச்சு சந்திச்சு கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கான். என்ன பணம்? ஒரு ஆள் தசமபாகம் கொடுக்குறான்னா அதில் ஒரு பெரிய அமௌண்ட்டு வருதுல்ல. பத்து பேர் கொடுத்தான்னா என்ன ஆகும்? கோடீஸ்வரன் ஆயிடுவான். உலகத்தில் எந்த எவனும் சம்பளம் வாங்க அந்த சம்பளம் வாங்க முடியாது. லட்சக்கணக்கில் தசமபாகம் காணிக்க பிழப்பாக நடத்திக்கிட்டு இருக்கான்னா அவன் எப்படி ஜனங்களை இது பண்ணுறான்? மதுரை மாவட்டம் சமயநல்லூர் சத்தியமூர்த்தி நகர் சின்ன கிராமம். இங்கே நான் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சின்ன கிராமம். அதுவும் குறி சொல்கிற கம்பளத்து நாய்க்குமார்களிருந்து ரட்சிக்கப்பட்டு அவங்க மத்தியிலே சபையை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கேன். மற்ற ஆள்களும் ஞானஸ்தானம் பெற்று இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் மதுரையில் பெரிய சபையை நடத்துகிறானா ஒருத்தன், இங்கே வந்து எனக்கு தே அவனை வச்சு ஒரு கூட்டம் போட்டேன். பாவம் ஊழியக்காரன், நான் அப்படி வஞ்சக சூது இல்லை, அவனை வச்சு ஒரு கூட்டம் போட்டேன் எங்கள் சபையில். அதில் சிலர் ஃபோன் நம்பர் வாங்கியிருப்பான் போட்டிருக்கு, கான்டாக்ட் பண்ணியிருப்பான் போட்டிருக்கு. அவங்கள எனக்கு தெரியாமல் அவன் வீட்டில் போய் சந்தித்து, எங்கள் சபைக்கு வந்துருங்க, அங்கே வந்துருங்க, இங்கெல்லாம் வெளிப்பாடு கிடையாது, சின்ன சபை, சின்ன ஊழியமெல்லாம் ஊழியக்காரனா, எங்ககிட்ட வா அப்படின்னு சொல்லி இவங்களை மூளை செலவு பண்ணி பாமர மக்களை ஏமாற்றி இவங்களை அப்படியே மதுரைக்கே கொண்டு போயிட்டான். அதனால் அந்த குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சு அந்த ஐயா தற்கொலை பண்ணிட்டு செத்துட்டார். பேரை சொல்ல விரும்பலை, அவ்வளவு அநியாயம். ஒரு மூத்த போ இவனை எப்படிடா மூத்த போதர்னு சொல்ல முடியும்? எனக்கு ஆதரவாக இல்லாவிட்டாலும் அந்த குடும்பத்தை கெடுத்துட்டான். நான் அவனை நம்பி இங்கே கூட்டம் போட்டேன். இப்படிப்பட்டவன் எப்படி தலைவர்களை ஆரம்பத்தில் தெய்வம் போல் நம்பினவன் தான் எல்லா ஊழியக்காரங்களையும் நான். இவங்க எப்படி இப்போ அப்போ அப்போ வகுற்றுக்கு தானே ஊழியம் செய்கிறான். ரோமர் பதினாறு பதினெட்டில் அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நய வசனிப்பினாலும் இச்சக பேசினாலும் அவர்களை ஆத்துமாவை வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அங்கே போட்டிருக்கு. பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பத்தொம்போதாம் வசனத்தில் அவங்க தேவன் வயிறு, அவங்க முடிவு அழிவு, அவங்க பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள் போட்டிருக்கு. இந்த மாதிரி ஆளுங்க தான்ப்பா அவங்க. அதான் அவங்கள பெருவயிற்று சோம்பேறி நாய்கள்னு ஏசாயா ஐம்பத்தி ஆறுலேயும் பிலிப்பியர் மூணு ரெண்டில் இந்த மாதிரி நாய்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்லியும் அப்போஸ்தலர்கள் கண்டிச்சுக்காங்க. இந்த நாய்கள்லாம் வெளிப்படத்தில் இருபத்தி ரெண்டு பதினஞ்சின் படி புறம்பே இருப்பாங்க, பரலோகத்துக்கு வரமாட்டாங்க. வாசல் வழியாக வர்றவன், கற்பனையை கை கொண்டு வர்றவன் பாக்கியவான், அவன் வரமாட்டான். இங்கேயே இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான்னா, காசை பிடிங்கிட்டு இப்படி சபையில் கெடுத்துக்கிட்டு இப்படியே நரிதந்திரம் பண்ணிக்கிட்டு இருந்தான்னா எப்படி அன்பு கூற முடியும்? கள்ள ஊழியக்காரங்கிட்ட எப்படி அன்பு கூற முடியும்? கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிச்சிக்கிறார். சேர்த்து கொடுக்குற எந்த மகனையும் தண்டிக்கிறார். நான் உங்ககிட்ட அன்பு கூறுறேன், சிச்சிக்கிறேன், தண்டிக்கிறேன், இந்த கடின வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னா உங்ககிட்ட அன்பாக இருக்கேன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கிங்க நீங்கள். இயேசு ஒரு வாலிபங்கிட்ட அன்பு கூர்ந்து இன்னும் உன்னிடத்தில் குறை உண்டு, திருத்திக்கேன்னு சொல்கிறாரு. அன்பு கூறுறதுடைய அடையாளம்தான் குறை சொல்கிறது. இவன் குறை சொல்கிறான், இவன் குறை சொல்லாம் மண்டையை உடைச்சிருவேன்னு சொல்கிறான் ஒருத்தன். பகிரங்கமாக இவன் குறை சொல்லிக்கிட்டு இருக்கான், குறை சொன்னால் நாங்கள் மண்டையை உடைச்சிருவோம்.
ஏண்டா இன்னொருத்தன் மனைவியை நீ கூட்டிகிட்டு போனால் உன்னை குறை சொல்லக்கூடாதா? உன் மனைவியை டைவர்ஸ் பண்ணால் உன்னை குறை சொல்லக்கூடாதா? கூத்து நடனம் கும்மாங்குத்து எல்லாம் செக்ஸ் நடனம் ஆடிக்கிட்டு இருந்தா உன்னை குறை சொல்லக்கூடாதா? கிறிஸ்தவ சபையை அழிச்சிக்கிட்டு இருந்தா கெடுத்துக்கிட்டு இருந்தா உன்னை குறை சொல்லக்கூடாதா? அது அவனை மண்டையை உடைப்பியா நீ? திருட்டு நாய். இந்த நாய்களுக்கு எச்சரிக்கையாருங்க. இவங்க இவங்களை மேலே எப்படி அன்பு அன்பு கூறுறதுனால இதை பேசுகிறேன். நீ திருந்து, நீ எவனாக இருந்தால் எனக்கு என்ன, நீ திருந்து மனம் திரும்பு. ஊழியக்காரர்களே, என்னோட பயணிங்க, எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நான் ஒத்தையில் கத்திக்கிட்டு இருக்கேன், என்னோட சேர்ந்து ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுங்க. உண்மையாக இருப்போம். நம்ம சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் கடிந்து கொள்கிறதுக்கோ பேசுகிறதுக்கோ நமக்கு உரிமை இருக்குது. நான் ஒரு தப்பு செஞ்சால் எங்கள் அண்ணன் என்னைய திட்ட மாட்டாரா, அடிக்க மாட்டாரா, கடிந்து கொள்ள மாட்டாரா? ஏன் அப்பேற்பட்ட ஒரு பேதுரு ஒரு மாயமாலம் பண்ணும்போது கடைசியில் வந்த பேதுரு பவுலு நேருக்கு நேரு எதுக்கலையா? கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரத்தில் இருக்கல, முகமுகமாக ஏற்றேன்னு சொல்லலையா? அந்த பேதுருவும் அதை வந்து உண்மைதான்னு ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் கடைசியில் சகோதரனாகிய பவுல் சொன்ன காரியங்கள் நம்ம நிருபங்கள் எழுதியிருக்கான் நல்லா இருக்குன்னு சொல்லி அவன் சொல்லலையா? அதான்ப்பா அன்பு. அன்பு சிச்சிக்கிறதா, எதுக்கிறதா, பேசுகிறதா, அதான் அன்பு. ஒருவருக்கொருவர் அன்பாக இருக்கிறது அதுதான். இன்றைக்கி இந்த சபைகள் பிரிஞ்சிருக்கிறது எப்படி அன்பாக இருக்க முடியும்? ஆகவே இவங்களை நம்பாதீங்க. ஆகவே தேவ பிள்ளைகளே, ஊழியக்காரன் தன்னை எஜமானிலும் மேற்பட்டவன் அல்ல. அதனால் நானே எவ்வளோ பாடுகள் எவ்வளவோ கஷ்டப்பட்டுனா உங்களை என் நாமத்து நிமித்தம் நீங்கள் கஷ்டப்படுறது, உங்களை கொடுமைப்படுத்துவது, உங்களை வையுவது பெருசாக நினைக்காதீங்க. என்னையே பிசாசு பிடிச்சவன் சொல்கிறாங்க, உங்களை சொல்ல மாட்டாங்களா? என்னையே சிலுவரஞ்சு கொன்னாங்க, உங்களை கொல்ல மாட்டாங்களா? பச்சை மரத்துக்கே இந்த கதினா பட்டை மரத்துக்கு எந்த கதி? அதனால் இயேசுவை பின்பற்றுவோம். அவர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த இடத்துக்கு வந்துருங்க. ஒருவருக்கொருவர் அன்பாக இருங்கன்னு சொல்கிறாரு, அந்த இடத்துக்கு வந்துருங்க. எல்லாவற்றையும் அறிவிச்சிட்டேன்னு சொல்கிறாரு, அதை எடுத்து பேசுங்க. மிகுந்த கனிகளை கொடுக்க ஏற்படுத்தினேன்னு சொல்கிறாரு, ஆவிக்குரிய மிகுந்த கனிகளை கொடுப்போம். உண்மை உள்ள ஊழியர்களாக மாறுவோம். ஒன்றிணைவோம், ஒருமித்து பயணிப்போம். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியத்தை வலுப்படுத்துவோம். எல்லா மாவட்டங்களில் உள்ள ஊழியர்கள் என்னை கூப்பிட்டு கூட்டம் போடுங்க. இல்லை இந்த வசனத்தை உள்வாங்கி நீங்களே பேசுங்க, நான் தான் வரணும் இல்லை, இதை உள்வாங்கி நீங்களே இதே கருத்தை சொல்லலாம்.
நம்ம எல்லாம் யார் தலைவரோ செக்ரட்டரியோ பொருளாளரோ உதவி தலைவரோ அந்த தலைவரோ எந்த தலைவரும் வேண்டாம். உன் சங்கத்துக்கு இருந்துக்க, உன் ச உன் ட்ரஸ்ட்டுக்கு இருந்துக்க, உன்னுடைய கத் உலக பிரகாரமான காரியங்களுக்கு ச தலைவர் செயலாளர் பொருளாளர் போடுறாங்கள்ல, அதை நான் குறை சொல்லலை, அது இருந்துக்க இருந்துக்க. சபை உபதேசத்துக்கு கிறிஸ்துவத்துக்கு நான் தலைவர்னு சொன்னால் தான் உன்னைய நான் எதுக்குறேன், உன்னைய வந்து கடினமாக நான் உன்னை சொ எதுக்குறேன்னு தவிர வேற அல்ல. திருச்சபைக்கு தலைவர் இயேசு, நாம் எல்லாம் உதவி ஊழியர்கள், நம்ம எல்லாம் சகோதரர்கள். மத்தேயு இருபத்தி மூணு எட்டில் சொன்னார்ல, நீங்கள் எல்லாரும் சகோதரர்களாக இருக்கீங்கன்னு. அதுதான் சகோதரர்களுக்குள்ளே ஒருத்தன் தீர்க்கதரிசியாக இருக்கலாம், வந்து அப்போஸ்தலராக இருக்கலாம், சுவிசேஷகராக இருக்கலாம், மேய்ப்பராக இருக்கலாம், போதகராக இருக்கலாம். அதுவும் அந்த ஒரிஜினல் ஜெராக்ஸில் படி நீ இருக்கணும். போதனை உபதேசம் அந்த அடிப்படையில் இருக்கணும். இருந்தால் பரவாயில்ல. அப்படி இல்லாமல் உன்னையும் ஏமாற்றி மக்களையும் ஏமாற்றிக்கிட்டு தெரிஞ்சின்னா, ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரமம் செய்கிற என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லி சொல்லுவார். இந்த அக்கிரம செய்கை என்பது குடிக்கிறதோ வெட்டுறதோ உபச்சாரம் பண்ணுறதோ கெ சன்மார்க்க துன்மார்க்கமாக நடப்பதோ அந்த அர்த்தம் கிடையாது. அக்கிரம செய்கைன்னா ஏசாயா ஐம்பத் பதிமூணில் ஏசாயா ஐம்பத்தி மூணில் ஆறாம் வசனத்தில், நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி அவனவன் தன் தன் வழியிலே போனோம், நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தை தேவன் அவர் மேல் விழ பண்ணினார். தன் தன் வழியில் போகிறது தான் அக்கிரமம்னு சொல்கிறாரு. நான் அவனுக்குன்னு ஒரு சபை, அவனுக்குன்னு ஒரு வெளிப்பாடு, அவனுக்குன்னு ஒரு ஊழியம், அவனுக்குன்னு ஒரு தரிசனம். விளங்குமா? இயேசுவின் தரிசனம் தான் நம்ம தரிசனம், அவர் உபதேசம் தான் நம்ம உபதேசம், அவர் வழி தான் நம்ம வழி, அவர் சத்தியம் தான் நம்ம சத்தியம். நமக்குன்னு ஒரு தனி பாணியை நூதன சீசனாக நம்மளும் ஏற்படுத்தக்கூடாது. அவரே நூதன புதியது தான் ஏற்படுத்தியிருக்காரு. அந்த புதிது தான் உனக்கு புதிதாக இருக்கணுமே தவிர அதுலேயே நீ ஒரு புதுசாக ஏற்படுத்தக்கூடாது. வறண்டா இருக்குது, ஹால் இருக்குது, ஏன் பெட்ரூம் வரைக்கும் கூட வரலாம். அதுக்கு மே இன்னும் அதுக்கு மேலேயும் நான் போவேன்னா கொல்லப்புற வாசல் தான் போய் போயிட வேண்டியதான். நீ எழுதப்பட்டதுக்கு மிஞ்சி எவனும் பேசாதீங்க, நினைக்காதீங்க. அவர் நியமித்து அந்த கோர்ட்டில் நிற்கணுமே தவிர மிஞ்சின நீதிமானாக இருந்து உன்னையும் கெடுத்து மக்களையும் கெடுத்து நாசமாக போயிடாத. அன்போடு எச்சரிக்கிறேன். மனம் திரும்பு, ஒருமித்து பயணிப்போம். நல்ல ஊழியத்தை இனிமேலாவது கடைசி காலம் ஆயிடுச்சு, செய்வோம். கர்த்தர் நம்மை ஒன்றிணைக்க கிருபை செய்வாராக. நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.